Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் சின்ன நெல்லிக்காயை வச்சு வறுவல் எப்படி செய்கிறது அப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம். தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம். 1 கப் நெல்லிக்காய், ஆயில், கடுகு, மிளகாத்தூள், உப்பு, மஞ்சத்தூள், வெந்தயத்தூள். இதுதாங்க தேவையான பொருள். இப்போ வந்து நெல்லிக்காயை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. கழுவுனதுக்கு அப்புறமா கத்தி வச்சு லேசாக கீரல் மட்டும் நெல்லிக்காயில் எல்லா சைட்லேயும் போட்டிருக்கேங்க. நம்ம பீஸ்கெல்லாம் வந்து கட் பண்ண வேணாம், லைட்டாக எல்லா பக்கமும் கீரி மட்டும் விட்டால் போதுங்க. தாளிக்க ஆரம்பிச்சிடலாங்க. வானல் சூடானதும் தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கலாம். நான் வந்து 4 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் 1/4 ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு வந்து நல்லா பொரிஞ்சு வர வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். கடுகு பார்த்திங்கன்னா நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம கழுவி வச்சுருக்க நெல்லிக்காயை சேர்த்துக்கலாம். நெல்லிக்காயை சேர்த்துட்டு எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் போல் நல்லா வேகட்டும். அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வந்து 2லேருந்து 3 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் வரமிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நெல்லிக்காயில் வந்து எல்லா மசாலும் நல்லா படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுத்ததாக 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வெந்தயத்தை வறுத்து இடித்து வச்சுருக்கேங்க. அதிலிருந்து ஒரு 1/4 ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூனுக்கும் கொஞ்சம் குறைவாகவே சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. மசாலாம் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷம் அப்படியே வேக விடுங்க, வேகட்டும். இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்பவே சூப்பராக சின்ன நெல்லிக்காய் வறுவல் வந்து ரெடி ஆயிருச்சுங்க. கண்டிப்பாக நெல்லிக்காய் கிடைக்கும் போது நீங்களும் ஒரு டைமாவது இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நெல்லிக்காய் சீசன் வந்து லைட்டாக அங்கங்கே ஆரம்பிச்சிருச்சுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். Thank you.